Hello friends, welcome to Ungal Choice Samayal. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மேங்கோ ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக, ஈஸியாக, சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிளாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து 3 மாம்பழம் எடுத்துக்கிட்டேன். நல்லா இனிக்கிற மாம்பழமாக 3 மாம்பழம் எடுத்துக்கோங்க. இந்த மாம்பழத்தை கட் பண்ணி தோல் இல்லாமல் மாம்பழத்தை மட்டும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு வேணாலும் மாம்பழத்தை கட் பண்ணி போட்டுக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி வேணாலும் பண்ணிக்கோங்க. நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணி மிக்சி ஜாருக்குள்ளே போட்டுடலாம். 3 டேபிள் ஸ்பூன் ஜீனி போடுறேன். ஃப்ரெஷ் க்ரீம் மில்க்கு, இதோட மெஷர்மெண்ட் வந்து நான் கீழே கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. மில்க் மேடு, ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்த கப்பாலேயே 1 கப் தண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை நாம் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ரொம்ப திக்காக இருக்குது, அதனால் அதே கப்பால் 1 கப் மறுபடியும் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நம்ம மறுபடியும் கிரைண்ட் பண்ணி எடுத்துப்போம். இதே போல் இருக்கணும் பாருங்கள். இதை அப்படியே நாம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து நைட்டே வச்சுருங்க, மார்னிங் எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் மார்னிங் எடுத்துட்டேன். நல்லாவே வந்து ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குது. இது வந்து இன்னும் கொஞ்சம் க்ரீமியாக ஆகணும் அப்படிங்கிறதுனால நான் மறுபடியும் இதெல்லாம் எடுத்து மிக்சியில் போட்டு மறுபடியும் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை கிரைண்ட் பண்ணோடனே ரொம்ப க்ரீமியாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ க்ரீமியாக இருக்குது பாருங்கள். இதை நான் வந்து மறுபடியும் ஃப்ரீசரில் வைக்க போகிறேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெடி ஆயிடுச்சு நம்மளோட ஐஸ்கிரீம். நம்மளோட மேங்கோ ஐஸ்கிரீம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கக்குள்ளேயே. நான் வந்து பொமோகிரானேட் கொஞ்சமாக மேலே போட்டுக்கிட்டேன். இது சும்மா ஒரு அட்ராக்ஷனுக்காக தான் போட்டிருக்கேன். நீங்கள் போடலைனாலும் நோ ப்ராப்ளம். பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். நான் வந்து அதை எடுக்கக்குள்ளே வந்து வீடியோ கேப்சர் ஆகலை, சாரி. நான் வந்து மறுபடியும் இதை எடுத்திருக்கேன். நல்லா க்ரீமியாக நல்லா தான் வருது. நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் இந்த மேங்கோ ஐஸ்கிரீம். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஐஸ்கிரீம் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.